ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. யாராவது கேட்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க, நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க, சரியா? வாங்க. சுபலதாவின் தொலைவில் நீ தொட முடியாமல் நான், அத்தியாயம் 10. உன் அப்பாவும் உனக்கு செய்த மாதிரி எதுவும் இவளுக்கு செய்தது இல்லை. பாவம், அவரும் வச்சுக்கிட்டு வஞ்சனை பண்ணலை. ஆனாலும் உனக்கு செய்ய முடிந்த இவரால் இவளுக்கு செய்ய முடியலை. படிப்பு கூட ஆரம்பத்தில் இருந்தே அரசு பள்ளியில்தான். நீயும் இப்ப கவியும் பெரிய மெட்ரிக் பள்ளியில் படித்தீர்கள். இவள் செலவு வைக்காமல் இன்ஜினியரிங் படிக்கிறாள். பாவி, இந்த படுவாவி மட்டும் வராவிட்டால் என் பொண்ணு கண்டிப்பாக கோல்டு மெடல் வாங்கி நல்ல வேலைக்கு போய் கை நிறைய சம்பாதிப்பா. என் பெண்ணோட திறமை மேல் எனக்கு அவ்வளவு நம்பிக்கை இருக்கு. ஆனால் அவன்தான் என் பொண்ணோட சிறகுகளை நம்ம கழுத்தில் கத்தி வைத்து மிரட்டி வெட்டப் போகிறானே. அவளை படிக்க வைத்தால் மட்டும் போதும் என்று ஒரு தாயாக படித்தவராக பெண்ணின் படிப்பு பற்றித்தான் அதிகம் கவலைப்பட்டார். அதற்கு காரணம் இந்த மாதிரி மிரட்டி திருமணம் செய்பவன் தன் பெண்ணை நன்றாக வைத்து கொள்ள மாட்டான் என்ற எண்ணம்தான். அவனை விட்டு வந்தால் படிப்பு அவளுக்கு கை கொடுக்கும் என்ற எண்ணம்தான். இப்படி அவரவருக்கு ஆயிரம் எண்ணங்கள் தான். ஆனால் யாழ்நிலா சுருண்டு படுத்திருந்தாள். இப்போது அவள் மனதில் எந்த எண்ணமும் இல்லை. திருமணம் என்ற எண்ணமே துளி இல்லை. அவள் நெஞ்சை இப்போது உறுத்தியது தாய் தந்தையின் இந்த முடிவுதான். என்மேல் ஏதோ தவறு இருக்கு என்று இவர்கள் நினைக்கிறார்கள். என்னால் தான் அவனுக்கு ஏதோ நடந்திருக்கு என்கிறார்கள். நேசன் எப்போதும் இவளை திரும்பி கூட பார்க்க மாட்டான். முதல் வருடம் சீனியர்களிடம் இருந்து காப்பாற்றினான். கேசவன் அண்ணாதான் என்கிட்ட நல்லா பேசுவார். ஏண்டா இந்த அழுமூஞ்சி கிட்ட பேசுற என்று நேசன் திட்டுவான். அவன் ஹைட் அண்ட் வெயிட்டா இருப்பான். ரொம்ப ஸ்டைலா இருப்பான். அவனை சுற்றி எப்பவும் ஆண்களும் பெண்களுமா ஒரு கூட்டம் இருக்கும். இவள் அவன் கண்ணில் கூட படமாட்டாள். அப்படி இருக்கிறப்ப என்னால் எப்படி அவனுக்கு கெடுதல் செய்ய முடியும்? அவன் இறந்ததே அவள் கல்லூரி குரூப்பில் வாட்ஸ்அப்பில் தான் தெரிந்து கொண்டாள். பிறகு மாணவர்கள் மூலம் தெரியும். எந்த தப்புமே பண்ணாமல் என் குடும்பமே என் மேல் பழி சுமத்துகிறார்கள். அதைத்தான் அவளால் தாங்க முடியலை. வேற யார் அவளை பற்றி சொல்லி இருந்தாலும் கவலைப்பட்டு இருக்க மாட்டாள். இவர்களே இப்படி சொன்னால் வேற யாரு என்னை நம்புவார்கள் என்று மனம் நொறுங்கி போய் கிடந்தாள். அதே சமயம் அவன் சொன்னது பொய்யென்றும் இவளுக்கு தெரியும். அதாவது நேசன் இவளை தன் அண்ணியாக தேர்ந்தெடுத்தான் என்பது 100% அக்மார்க் பொய் என்று இவளுக்கே தெரியும். ஏன்னா இவள் ஒன்றும் பெரிய அழகி இல்லை, சாதாரணமான பெண். படிப்பு தவிர இவளை ஆச்சரியமாக பார்க்கக்கூடிய விஷயம் எதுவும் இல்லை. படிப்பும் மற்றவர்களும் முயற்சி செய்தால் இவளைப் போல் படிக்கலாம். அப்படி இருக்க இவளை தன் வீட்டு பெண்ணாக அவன் தேர்ந்து எடுத்தான் என்று சொல்வது வடிகட்டின பொய். கேசவனை சுற்றி கல்லூரியின் மொத்த பெண் நேசனை சுற்றி கல்லூரியின் மொத்த பெண்களுமே இருப்பார்கள். அவன் திமிர் பிடித்தவன். அவன் ரெக்கார்டு எல்லாம் பல முறை இவதான் கேசவனுக்காக எழுதி கொடுப்பாள். கேசவனும் இவளும் கூட அவனை பற்றி பேசினது இல்லை. இவள் அவனிடம் கூட ரொம்ப நேரம் பேச மாட்டாள். கேட்ட கேள்விக்கு பதில்தான் சொல்வாள். நேசனும் கேசவனும் ஒரே ஊர்க்காரர்கள், சிறுவயது நண்பர்கள். இப்பவும் ஒன்றாகத்தான் தங்கி இருக்கிறார்கள் என்றும் அவள் தோழி மலர்தான் சொன்னாள். மற்றபடி அவர்களை பற்றி எந்த விஷயமும் தெரியாது. எதற்காக இவன் என்னை திருமணம் செய்கிறான்? இவன் சொல்லும் காரணம் பொய். அதுதான் அம்மாவும் அப்பாவும் என்னை சந்தேகப்படுகிறார்கள். அவன் மூன்றாவது மனிதன், என்ன வேண்டுமானாலும் சொல்லட்டும். இவர்கள் என்னை பெற்று வளர்த்தவர்கள். என்னை பற்றி இவர்களுக்கு தெரியாதா? கல்லூரியில் சக மாணவிகள் இவளை பெரிதாக கண்டுகொள்ள மாட்டார்கள். சொல்லப்போனால் அவர்களுக்குள் இவளுடைய பழைய உடை, ஹேர் ஸ்டைல் இதை பார்த்து கேலிதான் செய்வார்கள். அதனால் இவளும் அவர்களுடன் சேரமாட்டாள். ஆசிரியர்கள்தான் இவளை கொண்டாடுவார்கள். இப்படி ஆயிரம் எண்ணங்கள் அவள் மனதிலும் ஓடியது. ஆலிவரம்பன் இரவு 9 மணிக்கு தம்பிக்கு ஃபோன் செய்தவன், நாளை பகல் 2 மணிக்கு நம்மூர் ரெஜிஸ்டர் ஆஃபீஸிற்கு வந்துவிடு என்றான். ஏன்னா ஏதாவது நிலம் ரெஜிஸ்டர் பண்ண போறீங்களா என்றான். இல்லை, வேற வேலை இருக்கு, சரியான நேரத்துக்கு வந்துடு என்று போனை வைத்து விட்டான். அப்போதுதான் யுகமித்திரனுக்கு புத்தியில் உரைத்தது. நிலம் வாங்குவது என்றால் அண்ணன் பெயரில் தானே வாங்குவார், அதற்கு எதற்கு என்னை கூப்பிடணும் என்று தோன்றியது. வேற என்னவோ இருக்கு, தொழில் சம்பந்தமாவா என்று பலவிதமாக யோசித்து புலம்பினான். காலை 7 மணிக்கு வந்துவிட்டான் ஆலிவரம்பன். அந்த சின்ன ஹாலில் கவிநிலாவும் யாழ் நிலாவும் தூங்கி கொண்டு இருக்க உள்ளே வந்தவன், சீக்கிரம் ரெடியாகுங்க, நான் கார்ல இருக்கேன் என்றான். வெள்ளை வேட்டி சட்டையில் கம்பீரமாக வந்திருந்தான். காட்டன் வேஷ்டி தான் என்றாலும் அதன் விலை அதன் தரத்திலேயே தெரிந்தது. சாந்தி யாழுவை எழுப்பி தலை குளிக்கச் சொன்னார். குளித்து வந்தவளுக்கு புடவை கட்ட முடியாது. ஏன்னா யாழுவிற்கு இதுவரை பிளவுஸ் தைத்ததே இல்லை. பிறகு எப்படி புடவை கட்டுவது? சந்தோஷமான திருமணம் என்றால் இருக்கவே இருக்கு விதவிதமான ரெடிமேட் பிளவுஸ். வீட்டில் யாருக்குமே இந்த திருமணத்தில் இஷ்டம் இல்லை. எனவே உடை விஷயம் பற்றி அவர்கள் யோசிக்கவே இல்லை. இப்போது இந்த நேரம் சாந்திக்கு அது சங்கடமாகத்தான் இருந்தது. நல்ல வேளை தீபாவளிக்கு எடுத்த புது காட்டன் சுடிதார் போடாமலே வைத்திருந்தாள் யாழு. அதை போடச் சொல்லி முதுகு வரை இருந்த முடியை சீவி சென்டர் கிளிப் போட்டு விட்டாள். எப்போதுமே யாழ்நிலா மேக்கப் சாதனம் பக்கம் போகவே மாட்டாள். அதிகபட்சம் அவள் போடுவது பவுடர் தான். அதுவும் எப்போதாவது தான். இன்றும் பவுடர் போட்டு பொட்டு வைத்து சிம்பிளாக கிளம்பினாள். கையில் வளையல் எப்போதுமே போட மாட்டாள். வலது கையில் ஒரு கருப்பு கயிறு மெல்லியதாக கட்டுவாள்.
காதில் கால் பவுனில் சின்ன தங்கத்தோடு. கழுத்தில் சாந்தி தன்னிடம் இருந்த கவரிங் செயின் ஒன்றை போட்டுவிட்டார். ஒரு தாயாக தன் மகளுக்கு இப்படி ஒரு திருமணம் நடப்பது மனதுக்கு வலித்தது. பெரிய மகள் திருமணத்தை தன் சக்திக்கு மீறி நடத்தினார் வைத்தியநாதன். என்னதான் பணம் தண்ணியா செலவு செய்தாலும் மகளின் அந்த திருமணத்தில் இருந்த பெருமை, பூரிப்பு, நிறைவு இன்று இல்லை. இது பைசா செலவில்லாத திருமணம். உண்மையில் இதற்கு இப்ப இவர்கள் இருக்கும் பொருளாதார சூழ்நிலையில் பெற்றவர்கள் இன்னொரு பெண்ணின் திருமணம் முடிந்துவிட்டது என்று சந்தோஷமும் நிம்மதியும் அடைய வேண்டும். ஆனால் அப்படி நினைக்க இவர்களால் முடியலை. சரியாக காரில் இருந்து 8:30 மணிக்கு உள்ளே வந்த வாலிவரம்பன் கூட கேசவனும் வந்தான். அந்த சின்ன ஹாலில் இருந்த ஒரு அலமாரியை தான் பூஜை அறையாக பயன்படுத்தினார் சாந்தி. எனவே இன்று காலையில் குத்து விளக்கேற்றி சாமி கும்பிட்டதால் இப்போது விளக்கு எரிந்தது. அதன் முன் போய் நின்றவன் யாழுவை பார்க்க அவள் அசையக்கூட இல்லை. சாந்தி தான் மகளை பிடித்து அவர் பக்கத்தில் நிற்க வைத்தார். முழுக்க நனைந்த பின் முக்காடு எதற்கு? திருமணம் என்று முடிவு செய்த பின் மனசார மகளை திருமணம் செய்ய நினைத்தார். வெண்ணிலா போனில் மங்கள இசையை போட்டுவிட்டாள். ஆலிவரம்பன் மஞ்சள் கயிற்றில் கோர்த்த தாலியை எடுத்தான். கேசவன் அனைவரின் கையிலும் பூவை கொடுத்தான். ஆலிவரம்பன் யாழ்நிலா கழுத்தில் 3 முடிச்சு போட்டு அவளை தன் உடைமையாக்கி கொண்டான். பிறகு அவள் நெற்றியிலும் வகிட்டிலும் குங்குமம் வைத்தான். அவள் தலையில் மல்லிகைப்பூ வைத்து தாலியிலும் சிறிது வைத்தான். என்னதான் பிடிக்காத திருமணம் என்றாலும் தாய் தகப்பனும் கூட பிறந்தவர்களும் யாழ்நிலா சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று மனதிற்குள் ஆசைப்பட்டார்கள், வாழ்த்தினார்கள். ஆலிவரம்பன் மாமனார் மாமியாரை சேர்ந்து நிற்கச் சொல்லி விழுந்து வணங்கினான். யாழ்நிலாவும் செய்தாள். கேசவன் அனைவரிடமும் உயர்தரமான இனிப்பு கொடுத்தான். அமைதியாக வாங்கி கொண்டார்கள். பிறகு ஆலிவரம்பன் வெண்ணிலா பக்கம் திரும்பி, உங்க கணவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. என் மனைவிக்கு கொஞ்சம் ட்ரெஸ் வாங்கணும், கூட வந்து உதவினால் நல்லது என்றான். அதை கூட கம்பீரமாகத்தான் சொன்னான். வெண்ணிலா அம்மாவை பார்க்க, சீக்கிரம் கிளம்பு என்றார். நீயும் கிளம்பு என்றான் மனைவியிடம். யாழ்நிலா அறைக்குள் சென்றவள் தன்னோட படிப்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை, புத்தகங்களை மட்டுமே எடுத்துக்கொண்டாள். பிறகு வெண்ணிலா மகளை தூக்கி கொண்டு வர, நாங்கள் போயிட்டு வருகிறோம் என்று அவன் மாமனார் மாமியாரிடம் சொல்ல அவர்கள் தலையை மட்டும் அசைத்தார்கள். யாழ்நிலாதான் அழுது கொண்டே சென்றாள். அந்த பெரிய காரில் அவர்கள் ஏறிக்கொள்ள கார் சென்று நின்றது புகழ்பெற்ற பெரிய துணிக்கடையில். இங்கே துணி தரமாக இருக்கும், ஆனால் விலை அதிகம். எப்போதுமே யாழ்நிலா ட்ரெஸ் செலக்ட் பண்ண போக மாட்டாள். அவளுக்கு சேர்ந்த மாதிரி 10 ட்ரெஸ் எடுத்து போட்டாலே திணறி விடுவாள். இதுவா அதுவா என்று குழம்பி விடுவாள். இந்த தொல்லை எதற்கு என்று அம்மாவை செலக்ட் பண்ண சொல்லி விடுவாள். ஆலிவரம்பன் பிடித்த எல்லாவற்றையும் எடுத்துக்க என்றான்.
என்றவன் விலகி போய் கேசவன் கிட்ட நின்றான். கேசவனுக்கு இப்ப வரை நான் காண்பது கனவா என்ற சந்தேகம்தான். யாழ்நிலாவை ஆழிவரம்பன் திருமணம் செய்து கொள்வான், அதுவும் குடும்பத்தாரிடம் கூட சொல்லாமல் திருமணம் செய்வார் என்று நினைக்கவே இல்லை. யாழ்நிலா நல்ல பெண், புத்திசாலி, ஆனால் பயந்த சுபாவம். எப்படித்தான் அண்ணனை சமாளிக்க போறாளோ தெரியலை. இரண்டு பேரும் சந்தோஷமா நல்லா இருந்தா எனக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கும். உன் மகள் வாங்கிய பின் உடைகள் வாங்கிய பின் பெரிய ஹோட்டலுக்கு சென்று அவரவருக்கு பிடித்ததை வாங்கி சாப்பிட்டார்கள். யாழ்நிலா, நீ சாப்பிட்றதை எனக்கும் வாங்கு என்றாள் வெண்ணிலாவிடம். பிறகு வெண்ணிலாவை அவள் வீட்டில் முன் இறக்கிவிட்டு கேசவையும் மெட்ரோவில் அனுப்பிவிட்டு ஹோட்டலுக்கு சென்றார்கள். அந்த ஸ்டார் ஹோட்டலை பார்த்து ஆச்சரியப்பட்டாள் யாழ்நிலா. பல முறை இந்த பக்கம் போகும்போது இந்த ஹோட்டலை அவள் பார்த்திருக்கிறாள் தான். உள்ளே போகவே பல ஆயிரங்கள் இருந்தால்தான் முடியும். ஒவ்வொன்றையும் ஆச்சரியமாக பார்த்தாள். 8 வருடங்களுக்கு முன் இவனும் இப்படித்தான் பார்த்தான். பிறகு இதெல்லாம் பழகிவிட்டது, இவளும் பழகி விடுவாள் என்று விட்டுவிட்டான். பிறகு ஜூஸ் குடி என்று ஒரு கிளாஸ் டம்ளரை காட்ட, இல்லை எனக்கு இப்ப வேண்டாம் என்று யாழு மறுக்க, இப்ப குடிக்கணும் நீ என்று அவன் ஐயனார் சிலை மாதிரி இருக்க வேறு வழியின்றி குடித்தாள். ஜூஸ் ரொம்ப சுவையா இருந்தது. நீ இப்ப படுத்து தூங்கி ரெஸ்ட் எடு, நாம இன்று இரவு நம்ம ஊருக்கு போகணும் என்றான். அவளும் தலையாட்டி கொண்டாள். சற்று நேரத்தில் அவளை தூக்கி கொண்டு வந்த ஆழிவரம்பன் ஒரு இடத்திற்கு சென்றான். கிட்டத்தட்ட 4-5 மணி நேரம் கழித்துத்தான் யாழ்நிலா கண்விழித்தாள். நான் இங்கே தான் இருக்கிறேனா? யாரோ என்னை தூக்கிக்கிட்டு போன மாதிரி இருந்ததே என்றாள். ஆனாலும் அவளுக்கு நிதானம் இன்னும் வரலை.